ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டையின் கீழில் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இங்கே வேதம் சொல்லுகிறது, என் நாமத்துக்கு பயப்படுகிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று. நீதியின் சூரியன் என்று சொல்லுகிறது இயேசு கிறிஸ்து. அப்போ கர்த்தருடைய நாமத்துக்கு பயப்பட்டிருக்கிறவருடைய ஒருவருடைய வாழ்க்கையில் நீதியின் சூரியனான இயேசு கிறிஸ்து வந்து ஒளி வீசி வர அவர் என்ன அவருடைய செட்டையின் கீழே என்ன இருக்குமா? ஆரோக்கியம் இருக்கும் என்று சொல்லுகிறது. அது ஆரோக்கியம் என்று சொல்லும்போது ஆவிக்குரிய ஆரோக்கியமும் பௌதிக ஆரோக்கியமும் எல்லாம் கர்த்தர் நமக்கு கொடுக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? துஷ்டதைகள் செய்து அல்லது தேவனுடைய நாமத்தை அறியாமல் நடக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு அல்ல அந்த ஒரு இது கிடைக்கிறது. ஆண்டவரை பயப்பட்டு இருக்கிறவர்களுக்கு இருக்கு. நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுக்குட்டிகளைப் போல வளருவீர்கள் என்று சொல்லுகிறார்கள். என்று சொன்னால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார் என்று கூறப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் வரும் பொழுது எப்போது சந்தோஷம் உண்டாகும். ஆண்டவரை ராஜ்யத்திலே நமக்கு போய் சேர முடியும். அப்போ அவருடைய அந்த ஒரு இருப்பு, இந்த இப்போ நம்ம இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், அந்த நீதியின் சூரியன் இந்த உலகத்தில் ஒரு ஆண்டவர் அவர் உதித்து வந்தாச்சு. அதை விசுவசித்து உண்மையாக உள்ளில் ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு அடுத்து அவர் என்ன செய்வார்? ரெண்டாவது அவர் மீண்டும் வரும் பொழுது அவருடைய ராஜ்யத்தில் நமக்கு என்ன செய்ய முடியும்? போய் சேர முடியும். அந்த நீதியின் சூரியன் செட்டையின் கீழே நமக்கு ஒரு அடைக்கலம் கிடைக்கும். அதனால் பிரியமான தேவனுடைய பிள்ளை, இந்த உலகம் உலகத்திற்குள்ள காரியங்களிலே முதலிடம் கொடுக்காமல் தேவனுக்கும் தேவனுக்கடுத்த காரியங்களிலேயும் முதலிடம் கொடுத்து நம் முன்னோட்டு போக கர்த்தர் நமக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை அருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்தவன் நடத்துகிற நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமும் மனமகிழ்ச்சியுமான கர்த்தா, இந்த நாளில் ஆண்டவரே இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருந்த உம்முடைய கரங்கள் பிள்ளைகள் உமது கரங்கள் தருகிறேன் ஆண்டவரே. இருளை தவித்து தள்ளாடி கொண்டிருக்கிற அவருடைய இந்த வாழ்க்கையில் ஒரு நீதியின் சூரியனான இயேசு ஆண்டவரப்பா ஆண்டவரை வெளிப்பட்டு வரும்படி இவருடைய வாழ்க்கைகள் ஆண்டவரை மாற்றி அமைக்க இவர் கிருபை கொடுங்க ஆண்டவரே. உம்முடைய வருகைகள் நாங்கள் அனைவரும் ஆண்டவரப்பா நன்றியோடு உமது சமூகத்தில் காணப்பட எங்களை ஒவ்வொருவரையும் ஒருக்குங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்ட பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.